Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான evening snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் இதுல வந்து அரைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே வந்து ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் நம்ம வந்து இதுல போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இதுல அரைக்க தான் போறோம், அதனால கொஞ்சம் பெரிய பீஸா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா நைஸா அரைப்பட்டுடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து மிக்சிங் பவுல்ல வந்து போட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து சேர்த்திருக்கோம், அதனால வந்து காரம் எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்க வெங்காயம் எல்லாம் அரைக்கும் போது அதுல கூட இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம இதுல வந்து ரவை சேர்த்திருக்கோம், ரவை வந்து நல்லா ஊறணும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கு. இதுல வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமா வேண்டாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து இப்போ நம்ம ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன்ல வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நமக்கு அதிகமா எண்ணெய் தேவைப்படாது, அதனால நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்ஸ்ல இருந்து ஒரு ஸ்பூன்ல வந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுல வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்ல வந்து ஊத்திக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம பொறுமையா திருப்பிக்கலாம் இதை.
இதுல ரவையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியா இருக்கும். வெங்காயம் தக்காளி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இன்னொரு சைடும் நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு சைடுமே ஆயில நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீதி இருக்க மாவை இதே மாதிரி ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டா இருக்க மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இது செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா டூ மினிட்ஸ் தான் ஆகும், ரொம்ப டைமே ஆகாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளாடி வந்து ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.